வாழ்க்கையில் எத்தனை இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சிவபெருமான் கை தூக்கி நம்மை காப்பாற்றுவார். அவரை விட்டா நம்மளை காப்பாத்துறதுக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. நம்ம யார் யாரையோ நிதர்சனம்னு நம்புறோம். இவரு நம்மளை காப்பாத்துவார், அவரு நம்மளை காப்பாத்துவார், அவரு நம்மளை காப்பாத்துவார். யாரும் நம்மளை காப்பாற்ற மாட்டார். நம்மை யார் காப்பாற்றுவார்? இந்த ஆன்மாவுக்கு யார் உரியவரோ அந்த இறைவன் காப்பாற்றுவார். அந்த இறைவனாக, தனித்துவமான தெய்வமாக, நாம் எல்லோரும் வழிபடக்கூடிய கடவுளாக விளங்கக்கூடிய சிவபெருமான் எளிமையிலும் எளிமையானவரை பற்றி சொல்ற போது சொல்றார், பால் நினைந்துட்டும் தாயினும் சால பரிந்து. பால் நினைந்து கொடுக்கின்ற தாயை விட கருணையான தெய்வமாய் நமக்கு விளங்கக்கூடியவர் சிவபெருமான்.
இந்த பொம்மையை வச்சு விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த குழந்தை பசிக்கிறது. அம்மா என்ன பண்ணாங்க, எடுத்து தன் மடியில வச்சு அதுக்கு பால் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த குழந்தை பால் சாப்பிட்டுட்டு இருக்குது, கையில பொம்மையை பிடிச்சிருக்கு. அந்த பொம்மை அப்படியே லேசா கீழே விழுந்துருச்சு. இந்த குழந்தை கையில தேடுது பொம்மையை. உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, எடுத்து கொடுப்பாங்க. ஒரு முறை ஒரு வாய்ப்பு, இன்னொரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா தான் பால் தருகிற தாய் அப்படியே கொஞ்சம் குனிஞ்சு கொடுப்பாங்க, பொம்மை கைக்கு தொடும். இந்த குழந்தை என்ன நினைச்சுக்கும், தானே எடுத்துதான் நினைச்சுக்கும். அம்மா குனிஞ்சு காட்டி தான் எடுத்துன்னு அதுக்கு தெரியாது. நாம் பல பொருளை தேடுகிற பொழுது இறைவன் தாயாக இருந்து வளைந்து கொடுப்பதனாலதான் நமக்கு எல்லாம் கிடைக்குது. ஆனா நாம நினைக்கிறோம் நான் தேடுறதுனால கிடைக்குது. இல்ல, அவன் வளைஞ்சு கொடுக்கிறான். ஏன்? இவன் அந்த பொருளை தேடுவதில் பாலை சாப்பிட விட்டுரும் குழந்தை. ஆனா தாய்க்கு என்ன முக்கியம், பால் சாப்பிடுதான் முக்கியம். அதனால என்ன பண்ணுகிறார் அந்த தாய், அப்படியே தன் உடம்பை வளைச்சு கொடுத்த உடனே அந்த பொம்மையை அதை எடுத்து வச்சு மகிழ்ச்சி அடைகிறது. அப்ப இந்த குழந்தையின் மகிழ்ச்சியில தாய் மகிழ்வது போல உயிர்களாகிய நாம் எதையோ தேடிக்கொண்டு ஓடுகிறோம். அப்படி ஓடுகிற ஓட்டத்துல அவன் தாயா நின்று வளைந்து கொடுப்பதனால் தான் நாம் பல இலக்குகளை பெறுகிறோம். பெறுகிற நாம் என்ன நினைக்கிறோம், சாதிச்சுட்டேன், நான் புடிச்சிட்டேன் அப்படிங்கிறான். அப்ப சாமி பார்க்கிறார், சிரிக்கிறார். ஏன்? அந்த குழந்தைக்கு எப்படி பொம்மை எடுத்தோன்னு நான் புடிச்சிட்டேன்னு ஒரு சிரிப்பு இருக்குமோ அது மாதிரி நாமளும் சிரிக்கிறோம். நம்ம தாய் சிரிப்பது போல அவனும் சிரிக்கிறான். ஆனா இது அவன் உதவியால் என்பதை குழந்தையும் நினைப்பதில்லை, நாமும் நினைப்பதில்லை.